அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சனி பயிற்சி என்ன மாதிரியான தாக்கத்தையும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது என்னென்ன மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்க இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாவும் இந்த பதிவுல பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் பாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி தனி ஒன் முப்பது ஆண்டுக்கு ஒரு தான் ஒரு சுற்று முடிப்பார் தனி ஒன் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாரார் இந்த ஆண்டின் துவக்கத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா ஏற்கனவே இந்த மீன ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நிகழ இருக்கு அப்போ மே பத்தொன்பது வரைக்கும் ராகுவும் இங்க இருப்பார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த சனியும் ராகுவோட இணைந்து இரண்டு பாவ கிரகங்கள் இருக்காங்க மீனராசி குருவுடைய ராசியில இரண்டு பாவ கிரக இணைந்து மிகப்பெரிய தாக்கத்தை வர மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்க காலகட்டத்துல உலக மக்களுக்கு ஏற்படுத்த இருக்கு நம்ம வீடியோவை நீங்க புதுசா பாக்குறவங்க சேனலாக கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்திலிருந்து பயிற்சியாகி ஆறாம் பாவகத்தில் இனிமே சஞ்சாரம் செய்ய இருக்கார் பொதுவாக சனி பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது ஒரு சிறப்பு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புதான் ஏன்னா சனி பகவான் இயற்கை பாவர் அவர் ஒரு துஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் விதிப்படி நற்பலன்கள் அதிகம் கொடுப்பார் இருந்தாலும் துலாம் ராசி அன்பர்கள் இருக்கிறதுக்கு இது டோட்டலா இன்டர் ஆகும் ஏன்னா சனி பகவான் துலாம் ராசிக்கு ஒரு யோக கிரகம் ஏன்னா நான்கு ஐந்து குரியவர் சுபரா வருவார் சனி பகவான் அதே மாதிரி குருவும் டோட்டலா இன்டர் குரு உங்களுக்கு டோட்டலா பாவரா வருவார் ஏன்னா குரு உங்களுக்கு மூன்று ஆறு அதனால குரு அன்பேவரான பிளானட் அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு ஃபேவரான பிளானட் ரோல் பிளே பண்ணுவாங்க அதனால துலாம் ராசிக்கு இந்த சனி பயிற்சி பிளஸ் ஆர் மைனஸ் கேட்டகரியில தான் வரும் சனி பகவான் ஒரு வகையில ஃபேவர் பண்ணுவார் அதே மாதிரி ஒரு வகையில மைனஸான பலன்களையும் கொடுப்பார் சனி பகவான் இந்த வருடத்துல நான்கு முக்கியமான இடங்களை ஆக்டிவேட் பண்ணுவார் அதாவது ஆறாம் இடத்தை ஆக்டிவேட் பண்றார் அடுத்து எட்டாம் இடம் அஷ்டம ஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்றார் பனிரெண்டாம் பாவகமான விரயமோட்ச ஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்றார் அதே மாதிரி மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தையும் இளைய சகோதர ஸ்தானத்தையும் சனி பகவான் ஆக்டிவேட் பண்றார் இந்த மூன்று இடங்களும் மிக முக்கியமான இடங்கள் இதுல சனி பார்வை பதியிறது ஒரு மாதிரி மைனஸ் தான் பண்ணும் ஏன்னா சனி பார்க்கும் இடம் கெடும் சனி எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் ஒரு மாதிரி வீக்கான பலன்களை தான் கொடுக்கும் அதனால சனி பார்வை மற்றும் சனி சஞ்சாரம் செய்யும் இடம் இதை வச்சு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்க போதுங்கிறத இப்ப பார்க்கலாம் இந்த சனி பயிற்சியில கவனமா இருக்க வேண்டிய பார்ட் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு அதனால எதுலலாம் நம்ம கவனமா இருக்கணும்ங்கறத பாத்துட்டு எதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா இருக்கு எதெல்லாம் நமக்கு ஃபேவரா இருக்கும் விஷயங்களை அதுக்கு அடுத்து பார்க்கலாம் முக்கியமான விஷயம் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் மைனஸ்ஸா இருக்குங்கிறதுக்காக பாதி வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லா நெகட்டிவ்வா சொல்றாங்க அப்படின்னு போயிடாதீங்க ஏன்னா என்னென்ன பிரச்சனைகள் ஃபஸ்ட் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன நன்மைகள் பார்க்கலாம் ஏன்னா பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அந்த பிரச்சனைகள் பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில வராத அளவுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்து பிரச்சனைகள் வராத அளவுக்கு நீங்க சமாளிக்க முடியும் அதுக்காக தான் நெகட்டிவ்ஸ ஃபர்ஸ்ட் சொல்றது உங்களை காயப்படுத்துறதுக்காகவோ உங்களை வருத்தப்பட வைக்கிறது பண்ணுறதுக்காகவோ நெகட்டிவான பலன்கள் சொல்லல எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாம கிரகங்களுடைய சஞ்சாரம் என்ன சொல்லுதோ என்ன பண்ண போதோ அதை மட்டும் ஓபனா சொல்லியிருக்கும் உண்மையாவே உங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள் சொல்றதை விட என்ன இருக்கோ அதை அப்படியே ஓபனா சொன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்ங்கிறதுக்காக தான் மைனஸான பாயிண்ட கூட எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம சொல்லி இருக்கும் முதல்ல சனி பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்னு பார்க்கும்போது சனி நமக்கு நான்கு ஐந்துக்குரியவரா வருவார் இல்லையா அதனால மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கணும் தாய் தந்தை சார்ந்த எல்லா விஷயத்திலயுமே கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நிதானத்தை கடைபிடிக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு நல்லது ஏன்னா சனி பகவான் நான்காம் இடம் அதாவது தாய் ஸ்தானாதிபதி நோய் எதிரிகள் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் இப்போ தாய் சார்ந்த வகையில ஒரு சில கலக்கங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார் ஆறாம் பாவகாதிபதி அதாவது நோய் எதிரிகள் மனாதிபதி குரு தந்தை ஸ்தானத்துக்கு வரும்போது தந்தைக்கு சில உடல் உபாதைகளை மே பதினான்காம் தேதிக்கு பிறகு அனுபவிக்கிற மாதிரியான இருக்கும் தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல இந்த கொஞ்சம் இருக்கிறது நல்லது அடுத்து மன ஆரோக்கியத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் மனசுல ஏதாவது ஒரு மாதிரி கலக்கம் கவலை குழப்பம் ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு அதிக பயம் பதட்டம் இதெல்லாம் அதிகமா வெளிப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதிகப்படியான கவலைகள் நம்மள வந்து சூழ்ந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மான மனநிலையிலேயே நம்மளை வச்சுக்கும் அதனால் இந்த நேரத்தில் மன ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது அடுத்து கல்வி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு மாதிரி தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்களில் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கலாம் படிப்பில் அதிகமான கவனம் செலுத்தணும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு படிப்பில் கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகிற மாதிரி அதிகப்படியான இடையூறுகள் வரலாம் மனசு கொஞ்சம் அலைப்பாயலாம் அதனால் மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் படிப்பு சார்ந்த எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டு எடுக்க கூடாது உங்க ஆசானுடைய வழிகாட்டுதலின் படி நீங்க செயல்படுறது உங்களுக்கு நற்பலன்களை பெற்று கொடுக்கும் இருந்தாலும் அது பெரிய அளவுல குழப்பம் பண்ணாது இருந்தாலுமே கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது அக்கறை எடுத்துக்கிறது நல்லது அடுத்து ஐந்தாம் பாவகாதிபதி ஆறாம் பாவகத்துல மறைகிறார் இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான ஏதாவது குழப்பங்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வந்து போகலாம் பூர்வீகம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அடுத்து பிள்ளைகள் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையிலையும் ஒரு சில வருத்தங்கள் வந்துட்டு போகலாம் குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்க ஒரு சில தடை தாமதத்தோடு நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் அது குழந்தை மைனஸ் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை இருந்தாலும் ஏதோ ஒரு கலக்கத்தையும் மனக்குழப்பத்தையும் ஏற்படுத்தலாம் அடுத்து பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது பிள்ளைகளோட எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளும் இல்லாம பிள்ளைகளை அரவணைத்து செயல்படுறது நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும் குழந்தை ஸ்தானாதிபதி ஆறாம் பாவகத்துல மறைஞ்சிருக்கும் போது பிள்ளைகள் மூலமா ஒரு சில போராட்டமான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அவங்களுடைய சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அனுசரித்து செல்வது நற்பலன்களை கொடுக்கும் அவசரப்பட்டு எங்கேயும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க ஏன்னா இந்த நேரத்துல நீங்க பேசும் வார்த்தைகள் அவங்க மனசுல ரொம்ப ஈஸியா போய் பதிஞ்சிரும் பதிஞ்சிடும் பசுமரத்தாணி போலன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி நீங்க ஏதாவது நெகட்டிவா பேசுனீங்கன்னா அது ஈஸியா அவங்க மனசுல பதிஞ்சுரும் அது நம்மளையும் அதிகமா வருத்தப்படுத்தும் அவங்களையும் அதிகமா வருத்தப்படுத்தும் அதனால பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை அடுத்து காதல் உறவு இது சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் லவ் ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது ஒரு விதமான கலக்கங்களை ஏற்படுத்தலாம் ஐந்தாம் அதிபதி ஆறாம் பாவகத்துல வந்து மறையும் போது ஏதோ ஒரு விதமான போராட்டங்களை சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஒரு சிலருக்கு இருக்கும் எதிலும் அவசரம் காட்டாம அவசர முடிவுகள் எடுக்காம நிதானமா செயல்படுறது நற்பலன்களை பெற்று கொடுக்கும் அடுத்து சனியுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தின் மீது பதியுது சனி பார்வை அஷ்டமஸ்தானத்தின் மீது பதியும் போது உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு சில பயத்தை கொடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பெருசா குழப்பத்தை பண்ணாது ஆனா ஒரு மாதிரி பயத்து கொடுக்கும் ஹெல்த்ல ஏதாவது பிரச்சனை இருக்கும் உடல் ஆரோக்கியம் ஒரு மாதிரி ஸ்டேபிளா இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அந்த பயத்தோட அறிகுறி நமக்கு மருத்துவ செலவுகளை அதிகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அதனால அஷ்டமத்துல சனி பார்வை இருக்கும்போது உடல் ரீதியா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அக்கறை நல்லது நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க உடலுக்கு தீங்கு தரக்கூடிய உணவுப் பொருட்களை தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிடறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது ஹெல்த்தியான ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் உட்கொள்வது நல்லது டைமிங்க்கு சாப்பிடுங்க நேரத்துக்கு சாப்பிடுங்க நேரத்துக்கு தூங்குங்க முக்கியமான விஷயம் டைமிங்க்கு சாப்பிட முடியாம போகலாம் டைமிங்க்கு தூங்க முடியாம போகலாம் இந்த காலக்கட்டத்தில் ஒரு சிலருக்கு ஏற்படலாம் ஏன்னா மனம் ஏதோ ஒரு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால இந்த காலகட்டத்துல சரியான நேரத்துக்கு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டுட்டு சரியான நேரத்துக்கு தூங்கணும் இது ரெண்டையும் நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே ஒரு அறுபது சதவீதம் அளவுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்க குறைச்சிக்கலாம் நல்ல தூக்கம் ஆரோக்கியமான உணவு இது இரண்டும் இருந்தாலே உடல் ஆரோக்கிய ரீதியா பெருசா பாதிப்புகள் இருக்காது ஏன்னா இந்த நேரத்துல ஒரு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு நம்முடைய உணவு முறை மற்றும் தூக்கமின்மை இந்த ரெண்டு விஷயங்கள்னாலதான் நமக்கு உடல் ஆரோக்கியத்துல ஒரு மாதிரி குழப்பங்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு அதிகப்படியான டிப்ரெஷன் அது கூட இந்த நேரத்தில் ஹெல்த் ப்ராப்ளமாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் இது ரெண்டையுமே கொஞ்சம் தனியாக எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து சரியான விஷயங்களை செயல்படுத்தி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது நல்லது அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது வம்பு வழக்குன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்கக்கூடாது அதே மாதிரி பூர்வீக சொத்துல ஏதாவது குழப்பம் வருதுன்னா அதில் கோர்ட்டு கேஸ்ன்னு இந்த டைம்ல இறங்க வேண்டாம் அது ஒரு மாதிரி நம்மள லாங் பீரியட் இழுத்து விடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த விஷயங்கள் எல்லாம் எக்ஸ்ட்ரா கவனத்தோட செயல்படுறது நல்லது அடுத்து ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தை சனி பகவான் இது அதிகப்படியான விரய செலவுகளை நமக்கு கொடுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான விரய செலவுகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் குறிப்பாக மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேலே சிலருக்கு ஹெல்த் வைஸ் கொஞ்சம் உடல் நல தொந்தரவு காரணமாக மருத்துவ செலவுகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு குடும்ப நிறைய செலவுகள் பண்ற மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கு ஏற்கனவே வாங்கிய கடனை திரும்ப கட்டுறதுக்காக செலவு விரய செலவு இருக்கும் இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு மாதிரியான கவனம் தேவை எல்லா விஷயத்திலயுமே ஒரு லிமிடேஷன் அவசியம் தேவை நம்ம வருமானத்தை தாண்டி நம்ம எக்ஸ்பென்சிவா செலவு பண்ணக்கூடாது அதையும் கொஞ்சம் மேனேஜ் பண்றது இந்த காலகட்டத்தில் நல்லது மேக்சிமம் வரக்கூடிய பொருளாதாரம் செலவுக்கு ஈக்குவலா இருக்கணும் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கே கரெக்டாக இருக்கும் எதையும் ஆனால் சேமிக்க முடியாது அது இந்த வருஷத்தில் இருக்க ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்னே சொல்லணும் முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத விரய செலவுகளை கம்மி பண்ணி அதை பயனுள்ள விரயமாக மாத்திக்கிறது நல்லது அடுத்து மூன்றாம் இடத்தை சனி தன்னுடைய பத்தாம் பார்வையா பார்க்குறார் மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தான் இதில் சனி பார்வை பதியும் போது அடையாளம் புரியாத ஒரு பயம் ஏதாவது ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்கு பயம் ஏதோ ஒரு விதமான சூழ்நிலையில் இருப்பீங்க ஒரு விஷயத்த தைரியமா இன்னொருத்தவங்க கிட்ட சொல்ல முடியாது அப்படி ஒரு பயமான சூழ்நிலை இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே கான்பிடென்டா இறங்க முடியாது ஒரு தைரியமின்மைங்கிற ஒரு பிரச்சனை இந்த டைம் பீரியட்ல இருக்கும் அடுத்து இளைய சகோதர வகையில ஏதோ ஒரு பிரச்சனைகள் எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது இதெல்லாம் இந்த சனி பயிற்சியில நம்ம கவனம் செலுத்த வேண்டிய ஒரு பகுதியா இருக்கு அடுத்து இந்த சனி பயிற்சியில நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பாசிட்டிவா நடக்க போதுங்கிறத பார்க்கலாம் என்னென்ன பெட்டரா பார்த்தா இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இப்ப சொன்ன நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கும் நம்ம கண்ட்ரோல மீறி போகாது ஏன்னா சனி ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறார் எவ்வளவு பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதை நம்மளால சமாளிக்க முடியும் அதை ஈஸியா நம்ம கடந்து வந்துடலாம் அந்த ஒரு மன வலிமை அந்த ஒரு தைரியம் பயத்தோட கலந்த ஒரு தைரியம் இருக்கும் எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன வலிமை நமக்குள்ள இயல்பாவே உருவாகிடும் அதுதான் ஆறாம் இடத்துல இருக்கும் சனி பகவானுடைய முக்கியமான முக்கியமான ரோல் ஆறில் சனி இருக்கும்போது அதிகமான உதவிகள் கிடைக்கும் மூன்றாம் நபரால் முக்கியமான சில உதவிகளெல்லாம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் நல்ல மாற்றங்கள் இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு எதிராக இருக்கவங்க தான் ஒரு சில நாட்கள்லையே நமக்கு ஃபேவராக மாறிடுவாங்க ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம்னு சொல்லணும் சனி ஆறில் இருக்கார் இல்லையா எதிரிகளுடைய அழிவு அதாவது நமக்கு யாரெல்லாம் எதிரியா இருக்காங்களோ நமக்கு எதிராக அவங்க இருக்காங்களோ அவங்க ஒன்று தானாக விலகிடுவாங்க இல்லைனா அவங்க நமக்கு ஃபேவராக மாறிடுவாங்க இதுதான் இந்த ஆறாம் இடத்துல இருக்கும் சனி பகவான் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்க போகிற ஒரு முக்கியமான பலனே சொல்லணும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நமக்கு எதிர்ப்பு வருது அப்படின்னா அது நமக்கு பிரச்சனை இல்லை அவங்களுக்கு தான் பிரச்சனை எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அது மிக விரைவில் நமக்கு ஃபேவராக மாறிடும் அது நமக்கு இருக்க ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லணும் அடுத்து கடன் சார்ந்த கவலைகள் நிறைய பேருக்கு அதிகமாகும் இருந்தாலும் அந்த கவலைகளோடையே அந்த கடனையும் கட்டி முடிச்சிருவோம் கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வரதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் கடன் சார்ந்த சிந்தனை கடன் சார்ந்த கவலை பொருளாதாரம் எல்லாம் ரொம்ப நெருக்கடியா இருக்கு லைஃபே ரொம்ப டவுனா போதே அப்படி நல்லா ஃபீல் ஆகும் ஆனால் அந்த கவலைகளோடைய அந்த கடனையும் கட்டி முடிச்சிருவோம் லைஃப் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் இதே சூழ்நிலையில இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த சிந்தனை ஓட்டம் இப்போ அதிகமா ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும் என்னடா இது ரொம்ப கவலையா போயிட்டு இருக்கேன் போயிட்டுருக்கே லைஃப் அப்படின்னு ஒரு சிலர் கவலைப்படுவாங்க ஆனா அந்த கவலையோடையே அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துருவோம் அதாவது ஒரு பிரச்சனையிலிருந்து நம்ம மீண்டு வரணும்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு வகையான ப்ரெஷர் நமக்கு இருக்கணும் அந்த ப்ரெஷர் இருந்தாதான் அந்த கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து நம்ம வெளியில மேல வர முடியும் அந்த பிரஷர் இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் அதிகம் இருக்கும் ஆனா அந்த பிரஷரால உங்களுக்கு பெருசா பிரச்சனைகள் இருக்காது ஒரு நல்ல நிலைக்கு நிச்சயமா நீங்க வந்துருவீங்க அதுதான் நமக்கு இந்த வருஷத்துல இருக்கக்கூடிய சனி பயிற்சியில இருக்க ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்னே சொல்லணும் அதனால இந்த கஷ்டத்தோட நம்ம வாழ்க்கை மாற்றம் அடைய ஆரம்பிக்கும் நல்ல ஸ்டேபிளான சூழ்நிலைக்கு மாற்றம் அடைய ஆரம்பிக்கும் அடுத்து சனி பகவான் ஆறாம் பாவத்துல இருக்கும் உடல் ஆரோக்கிய ரீதியா பயத்தை கொடுத்து நிவர்த்தியையும் கொடுப்பார் உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதில் நீங்கள் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கீங்கன்னா அதில் கவனமே செலுத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் உடல் ரீதியாக ஒரு மாதிரி பயத்தை கொடுத்து ஒரு சில பாதிப்புகளை கொடுத்து அதுக்கான நிவர்த்தியையும் நிச்சயமாக கொடுப்பார் கியூர் பண்ணுவார் முழுமையா கியூர் பண்ணுவார் இந்த நேரத்தில் நிறைய பேர் ஹெல்த்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமோன்னு பயந்துக்கிட்டே ஹாஸ்பிட்டல் போயிட்டு நல்ல செக்அப்லாம் பண்ணுவாங்க அதனால் இந்த பயம் வந்தால் அதுக்கான நிவர்த்தியும் நமக்கு கிடைக்கும் ஸ்டார்டிங் கொஞ்சம் ஜீரோவாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் ரிசல்ட் கண்டிப்பாக நமக்கு ஃபேவராக தான் இருக்கும் ஆரம்பத்தில் நிறைய மைனஸான விஷயங்கள் ஒன் பை ஒன்னாக இருந்தாலுமே அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத மனசில் வச்சுக்கணும் ஆனால் அது ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் நிச்சயமாக எண்டிங் பாயிண்ட் நமக்கு ஃபேவராக தான் இருக்கும் அதனால் ஸ்டார்டிங்கில் சொன்னதை நினச்சி ரொம்ப குழப்பிக்க வேண்டாம் ஆனால் அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க ஏன்னா கொஞ்சம் மைனஸான டைம் பீரியட் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோன்னு நமக்கே புரியாது எந்தெந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோமோ அந்த விஷயங்கள் எல்லாம் உங்கள் லைஃப்பில் ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்க மௌனத்தால் உங்கள் காரியத்தை சாதிக்க முயற்சி செய்யுங்க நீங்கள் இருக்கும் அமைதியை பார்த்து நமக்கு எதிர்க்க இருக்கவங்களுக்கு ஒரு பயம் வரணும் நம்ம என்ன யோசிக்கிறோன்னு எதிர்க்க இருக்கவங்க யாருக்கும் சுத்தமா புரியக்கூடாது அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப சைலண்டா இருக்கணும் தான் நம்ம எதுல எல்லாம் கவனமா இருக்கணும்ங்கிறத முன்கூட்டியே சொல்லியிருக்கோம் முன்னாடி சொன்ன விஷயங்கள்ல ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருந்தா அந்த இடத்துல நம்ம அவசரப்பட்டு நம்ம ரியாக்ஷனை நம்ம ஆக்ஷனை அதிகமாக கொடுத்துறதே கூடாது இந்த இடத்துல ரொம்ப நிதானமா இருந்து எந்த விஷயத்துலையும் அவசரப்படாம பொறுமையாக செயல்படணும் ஒரு சில நாட்களுக்கு பிறகு நம்மள காயப்படுத்தினவங்களே காயமடைந்து நம்ம கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க இது நிச்சயமா நடக்கும் ஆனா இது எப்ப நடக்கும்னா ஃபர்ஸ்ட் எந்த விஷயங்கள் கவனமாக கவனமா இருக்கணும்னு சொன்னோமோ அந்த விஷயங்கள் ஏதாவது உங்க லைஃப்ல ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா அந்த இடத்துல நீங்க அமைதியா இருக்கும் பட் பட்சத்தில் இந்த என்டர்ச்சேஞ்சுங்கிறது நிச்சயமாக நடக்கும் மற்றபடி இந்த சனி பயிற்சி அப்படியே தொழில் உத்தியோகம் இது சார்ந்த வகையிலெல்லாம் பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது ஆஸ் யூஷுவல் நமக்கு இந்த தொழில் உத்தியோகம் இதிலெல்லாம் நல்ல குரோத் இருக்கும் ஆனால் ஒரு மாதிரி ப்ரெஷர் மட்டும் இருக்கும் நம்ம ஃபேமிலி உத்தியோகம் ஹெல்த்து அதிகப்படியான ஒர்க்கு இது சம்மந்தமான ஒரு சிந்தனை ஓட்டம் அதிகமா இருக்கும் அது அப்படியே கொஞ்சம் இந்த பிஸ்னஸ் நம்ம ஜாப் இதிலெல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ப்ரெஷராக இருக்க மாதிரி இருக்கும் ஆனால் எல்லாத்துலேயும் மேனேஜ் பண்ணலாம் அதனால் இந்த தொழில் உத்தியோக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க நிச்சயமா சக்சஸ் சிறப்பா இருக்கும் ஆனா ஹார்ட் ஒர்க் பண்றாங்கிறதுக்காக இந்த தூக்கமின்மை தூக்கத்தை அவாய்ட் பண்றது டைமிங்க்கு சாப்பிடாம ஒர்க் பண்றது அவாய்ட் பண்றது செலுத்துறது மற்றபடி ஜாப் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு இந்த ஆண்டு நிச்சயமாக கிடைக்கும் பணிப்பயிற்சிக்கு பயிற்சிக்கு பிறகு நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைக்கும் இந்த வருஷத்துல போட்டி தேர்வு எழுதுறவங்களுக்கு வருடமா இருக்கும் ஆறாம் பாவகத்துல சனி பகவான் வந்த போது போட்டி தேர்வுகளில் வெற்றியை கொடுக்கும் நமக்கு போட்டியா யார் எல்லாம் வராங்களோ அவங்கள ஈஸியா விழுத்த முடியும் ஏன்னா இந்த நேரத்துல சேலஞ்சிங்க நம்ம ஈஸியா அக்செப்ட் பண்ணி அந்த சேலஞ்சுலயே வாழ்க்கையை டிராவல் பண்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கும் இந்த சேலஞ்சல நமக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது தான் மெயினான விஷயம் ஆறாம் இடத்துல சனி இருக்கும் போது நிச்சயமா அந்த வெற்றியை கொடுப்பார் இந்த எக்ஸாம் பண்ணிட்டு இருக்கீங்க போட்டி தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க மாணவ மாணவிகள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல போட்டி தேர்வுகளில் நல்ல ஒரு வளர்ச்சி வெற்றிங்கிறது நிச்சயம் கிடைக்கும் ஆனா நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஒர்க் பண்ணணும் நிறைய பேருக்கு மன உளைச்சல் அதிகம் இருக்கும் ஒரு புரிதலற்ற மனநிலை இருக்கும் ஆனா அந்த விஷயங்களை நம்ம கடந்து வரும்போது நிச்சயம் நம்ம வெற்றியும் காத்துக்கிட்டு இருக்கு சில நேரங்கள்ல இந்த டைம் பீரியட் நம்மள திசை திருப்பும் உங்களால முடியல இதை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி திசை திருப்பும் ஸ்டார்டிங்ல இருக்க அந்த மைனஸ் பாயிண்ட பார்த்து நம்ம திசை திரும்பிட கூடாதுங்கறதுக்காக அந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கும் எண்டு ரிசல்ட் நமக்கு நிச்சயமா ஃபீவராக தான் இருக்கும் வாழ்க்கையில நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி என்ன மாதிரி மைனஸ் பாயிண்ட் அதிகமா ஏற்பட்டாலும் சரி என் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும் அதே மாதிரி இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் எந்த தசா புத்தி நடக்காம இருக்கிறது நல்லதுன்னு பார்த்தா இந்த காலகட்டத்தில் சனி தசாவோ சனி புத்தியோ உங்க சுய ஜாதகத்துல நடக்காம இருந்தா நல்லா இருக்கும் அதுவே உங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் அளவுக்கு நீங்க எடுத்துக்கலாம் சனி தசா சனி புத்தி கிராஸ் ஆகிறவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும் அடுத்து உங்க ஜனனகால ஜாதகத்துல மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு மாரகாதிபதி பாதகாதிபதி இந்த கிரகங்களுடைய தசாவோ புத்தியோ நடக்காம இருக்கிறது நல்லது இந்த இடத்துக்குரிய தசாவோ புத்தியோ நடந்தா அதுவே நமக்கு அதிகமான மைனஸ் பாயிண்ட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால உங்க ஜனன கால ஜாதகத்துல இப்போ உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுங்கிறத ஒரு முறை கிளாரிஃபை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க மாற்றங்களையும் முடிவுகளையும் வச்சுக்கோங்க ஏன்னா தசாபுத்திங்கிறது ரொம்ப முக்கியமானது மனித வாழ்க்கையில கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அளவுக்கு பலன்களை தசாபுத்தி அடிப்படையில் தான் நமக்கு கொடுக்கும் கோச்சாரம் கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் மட்டும் தான் ஒர்க் ஆகும் அதுலயும் தசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்னா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும் அதே மாதிரி சுயஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லை கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படின்னா கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா இருந்தாலும் நமக்கு வீக் தான் பண்ணும் தசாபுத்தியும் இருந்து கோச்சாரமும் ஃபேவரா இருந்ததுன்னா அது நமக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் எந்த தடை தாமதமும் இல்லாம வளர்ச்சியை கொடுக்கும் அதே மாதிரி இரண்டுமே மைனஸ்ல இருந்தா அது நமக்கு அதிகமான டவுன கொடுக்கும் ஒரு மைனஸான பாயிண்ட் கொண்டு போகும் அதனால உங்க புத்தி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கோச்சாரம் ரியாக்ட் ஆகும் அதனால உங்க சுய ஜாதகத்தை ஜனன கால ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட ஒரு தடவை கொடுத்து என்ன தசாபுத்தி நடக்குது ஃபேவரான காலகட்டமாக இப்போ உங்களுக்கு இல்லை அன்ஃபேவரான காலகட்டமாகறத கொஞ்சம் நல்லா கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் முக்கியமான மாற்றங்கள் முக்கியமான முடிவுகளை நீங்கள் வச்சுக்கிறது சிறப்பு வெறுமனே நீங்கள் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு முடிவையும் தயவு செஞ்சு எடுக்க வேண்டாம் ஓவராலாக இந்த சனி பயிற்சி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கட்டும் வாழ்க்கையில இறைவன் உங்களுக்கு அனைத்து பலன்களையும் நலன்களையும் கொடுத்து மகிழ்ச்சியா நீங்க இருக்க இறைவனை நானும் பிரார்த்திக்கிறேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்